நம்மளோட லாஜிக்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஒரு படம் மக்கள்னா மூணு மணி நேரம் உட்காந்து பார்த்துட்டு ஆகா என்னடா சீக்கிரம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றோம். அதே பத்து நிமிஷம் நின்று தொழுவ சொன்னா இடுப்பு வலிக்குது, காலை வலிக்குது அப்படின்னு சொல்றோம். என்ன இவ்வளவு நேரமா தொழுற, எந்திரிச்சு போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவோம். இதே ஷாப்பிங் போனோம்னா ஆயிரம் ரூபாலாம் பத்தாதுங்க, ஆயிரம் ரூபாலாம் சீக்கிரம் காலி ஆயிடும் அப்படின்னு சொல்றோம். ஒரு ஐம்பது ரூபாய் யாருக்காச்சும் உதவி செஞ்சாங்கன்னா ஐம்பது ரூபாய் ஏன் கொடுக்குற, நூறு ரூபாய் ஏன் கொடுக்குற அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்பனா நம்மளோட லாஜிக்ஸ் எப்படி இருக்கு? இதைத்தான் அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகிறான் அப்படின்னு சொல்றான். மறுமையை விலை கொடுத்து வித்துட்டு இம்மையை வாங்கிக்கிறாங்க, இதனால அவங்களின் தண்டனை சிறிதும் குறையாது என்று சொல்கிறான். இந்த உலகத்துல உலக காரியங்கள்ல அதிக அதிகமா ஈடுபட்டு நம்மளோட மறுமையை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இழந்துகிட்டு வந்தோம்னா மறுமையில கிடைக்கப்படுற தண்டனை ஒரு சிறிதும் குறையாது. இந்த உலகத்துல எவ்வளவு நேரம் இருக்கு, அப்ப கொஞ்சமாவது நம்ம மறுமையை பத்தி யோசிக்கலாம். இந்த உலகத்துல மணி எவ்வளவு ஸ்பெண்ட் பண்றோமோ அது மறுமைக்காகவும் நம்ம கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த துனியாவுக்காக நம்ம எவ்வளவு நேரத்தை ஒதுக்குறோமோ மறுமைக்காகவும் பாதி நேரத்தை ஒதுக்குவோம். ஏன்னா நம்ம நிரந்தரமா அங்கதான் இருக்க போறோம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.